ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டுவெண்ட்டி previous year questions இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிதல், பிழைகளற்ற தொடரை கண்டறிக. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது பிழை இல்லாமல் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தான் வந்து பிழைகள் இல்லாமல் இருக்குது. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின. ரிமைனிங் ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா என் மூணு சுழி எண் கொடுத்துருக்காங்க, இல்லைன்னா மலர்கள் சின்ன லேக்கு பதிலாக பெரிய லே கொடுத்துருக்காங்க, மனம் மூணு சுழி நாக்கு பதிலாக ரெண்டு சுழி நா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான பிழைகள் இருக்குது. பிழை இல்லாமல் இருக்கிறது ஆப்ஷன் பி. அடுத்தது, வௌவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் தருக. வௌவலுடைய தமிழ்ச்சொல் பார்த்திங்கன்னா உயிரொலி. அடுத்த கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று, இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது ஆகும். காரணம், இவை தமக்குரிய பொருளை மாறுபடும் இயல்பை உடையது. இந்த கூற்று காரணம் எது சரி தவறுன்னு கேட்டிருக்காங்க. கூற்று கரெக்டாக இருக்குது, காரணம் தவறு. அடுத்த கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று, ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று மணிமேகலை. இந்நூலுக்கு மணிமேகலை துறவு என்னும் வேறு பெயரும் உண்டு. காரணம், இந்நூலில் மணிமேகலையின் துறவு வாழ்க்கை கூறப்படுகிறது. இதில் கூற்றும் காரணம் சரியா தவறான்னு பார்த்தோம்னா ரெண்டுமே சரியாக தான் இருக்குது. அடுத்த கேள்வி, தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஷ் வழக்கம் என்று கூறுகிறது. கடற்பயணத்தை தொல்காப்பியம் முன்னீர் வழக்கம் என்று கூறுகிறது. அடுத்த கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஆறப்போடுதல் தொடர்கூறும் பொருள் தருக. இந்த ஆறப்போடுதல் அதுக்கான பொருள் வந்து பார்த்திங்கன்னா தாமதித்தல். அடுத்த கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தெரிக. இமெயில். இமெயிலோடைய தமிழ்ச்சொல் மின் அஞ்சல். அடுத்த கேள்வி, பிழையற்ற தொடரை எழுதுக. செழியன். செழியன் வந்தான் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். வந்தது, வருகின்றது, வருவாள் இதெல்லாம் வந்து பொருத்தமானதாக இருக்காது. கொடுத்துருக்க ஆப்ஷனில் உயர்திணை ஆண்பாலை குறிக்கக்கூடியது வந்தான் மட்டும்தான். அடுத்த கேள்வி, வாக்கிய பிழையை நீக்குக. சென்னை என்ற நகரம். இதில் உள்ள பிழை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ற அதான் பிழையாக இருக்குது. அது எப்படி வரும்னா சென்னை என்னும் நகரம். அடுத்த கேள்வி, மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ.
அடுத்த கேள்வி, வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் எவ்வகை வினா? வீட்டில் தக்காளி இல்லை, கடைக்கு செ போறியா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா, அது என்ன வகையான வினா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா தம்பிகிட்ட வேலை சொல்கிறதுனால இது ஏவல் வினா. அடுத்த கேள்வி, பொறுத்துக. சிலம்பு செல்வர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாப்போ சிவஞானம். ஏர் புதிதா யார் எழுதுறதுன்னா கூப்ப ராஜகோபாலன். பூந்தொடுத்தல் உமா மகேஸ்வரி எழுதியிருக்காங்க. பரிபாடல் கிரந்தையார் எழுதியிருக்காங்க. ஸோ கரெக்டாக பொருந்தக்கூடியது ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருள்களில் ஒன்று டேஷ் ஆகும். எது வந்து அந்த காலத்தில் குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்டுறதுக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் துகள். அடுத்த கேள்வி, வேர் சொல்லின் தொழில் பெயர் காண்க. நட, நடையோட தொழில் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடத்தல். அல்விகுதியோட தொழில் பெயர் முடியும் நடத்தல். அடுத்த கேள்வி, குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எத்தொகுப்பில் உள்ளது? எழுதிய பெருமாள் திருமொழி முதலாயிரத்தில் இருக்குது. அடுத்தது, உரைப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடையை தேர்ந்தெடு. தொண்ணூத்தாறுலேருந்து நூறு வரைக்கும் உள்ள கொஷினில் ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்க அந்த பேராகிராஃப்லேருந்து கேள்விகள் இருக்கும். தமிழ்நாட்டின் தேசிய பறவையாக மரகத புறா விளங்குகிறது. இப்பறவை மழை காடுகளிலும் அடர்ந்த ஈரமான இடங்களிலும் வாழ்கின்றது. இப்பறவையின் இறக்கைகள் மரகத பச்சை நிறத்தில் இருக்கும். மரகத புறா பறப்பதனை விட நிலத்தில் நடப்பதனையே மிகவும் விரும்புகிறது. இப்பறவை விதைகள், பழங்கள், பல்வேறு வகையான தாவரங்களை விரும்பி உண்ணும். இப்பறவை மரங்களில் கூடுகட்டி முட்டையிடுகிறது. இப்பறவையின் முட்டை மஞ்சள் கலந்த வெண்ணிறத்தில் காணப்படும். இப்பறவை எளிதாக பழகக்கூடிய வகையில் உள்ளது. இந்த பத்தியிலேருந்து கொடுத்துருக்க கேள்விகளுக்கு நம்ம விடையளிக்கணும். தமிழ்நாட்டின் தேசிய பறவை எது? மரகத புறா. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் தேசிய பறவை வாழுமிடங்கள் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மழைக்காடு. இதன் முட்டையின் நிறம் மஞ்சள் கலந்த வெண்மை நிறம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்பறவை முட்டையிடும் இடங்கள் எந்த இடத்துல முட்டையிடும்னா மரங்களில் கூடு கட்டி தான் முட்டையிடும். அடுத்த கேள்வி, இப்பறவையின் இறக்கைகளின் நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரகத பச்சை. இது மாதிரி ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுலேருந்து ஃபைவ் கொஷின்ஸ் கேட்பாங்க. அதில் ரீட் பண்ணாலே அதில் இருக்கிற கொஷினுக்கான ஆன்சர் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டுவெண்ட்டி கொஷின்ஸ். வேறு ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.